அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தோட அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து ஷவ்வாலுடைய பிறை பதினேழு முடிஞ்சு பதினெட்டுக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய ஒவ்வொரு காலமும் நேரமும் நம்மளை விட்டு ஒவ்வொரு நொடியும் போய்கிட்டு இருக்கு. அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் தஆலா அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம ரமலானுடைய மாதத்துல தொழுகைகளை தொடர்ந்து தொழுதுருப்போம், விடாம தொழுதுருப்போம். ஆனால் ரமலானுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முதல் காரியமாக இருக்கக்கூடிய சுபுடைய தொழுகையில் உள்ள பரக்கத்தை மட்டும் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு அதாவது நம்ம சுபு தொழுகை நம்ம நினைக்கிறோம், அந்த சுபு தொழுகை நம்மளுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியங்களை கற்றுக் கொடுத்தது. அந்த சுபு தொழுகையின் மூலமாக நம்மளுக்கு ஒரு பதிமூணு நன்மைகள், நம்மளுக்கு பதிமூணு விஷயங்கள் நடக்குது. அந்த பதிமூணு விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சிட்டோம்னா நம்ம சுபுவுடைய சுன்னத்தையும் விட மாட்டோம், சுபுவுடைய பர்லையும் நம்ம விட மாட்டோம். தஹஜ்ஜுடைய தரஜா அது வேற. ஆனா நம்ம இது சுபு இப்ப பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் பதிமூணு வகையான சிறப்புகளை அல்லாஹ் தஆலா அந்த சுபுவுடைய தொழுகையின் மூலமா நம்மளுக்கு தர்றான். அதுல முதல் ச சிறப்பு என்னண்டா, இரவுக்கும் பகலுக்கும் நடுவுல ஒரு இரு பகலுக்கு வரக்கூடிய மலக்குகளும் இரவுக்கு வரக்கூடிய மலக்குகளும் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிடுவாங்க. சந்திக்கக்கூடிய நேரம் அந்த சுபுவுடைய நேரம். இப்ப அந்த நேரத்துலதான் அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், நம்ம இந்த மனிதருக்கு நம்ம ஷஃபாத்து கிடைக்கிறதுக்கு சாட்சி சொல்லுவோம். ஏன்னா அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையில மலக்குமார்கள்ட்ட நம்மளுக்கு சாட்சி கொடுப்பான், நம்மளுடைய உறுப்புகள் நம்மளுக்கு சாட்சி சொல்லும், நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு ஷஃபாத்து செய்வாங்க. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு அந்த நேரத்துல மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், இந்த அடியானுக்கு நம்ம சாட்சி சொல்லுவோம். ஏன்னா ரெண்டு மலக்குகளும் இரவு நேரம் வந்த மலக்குகள் காலையில அவங்க நைட் டியூட்டி முடிஞ்சு போறாங்க, காலையில சுபுடைய நேரத்துல வர்ற மலக்குகள் டியூட்டிக்கு வர்றாங்க. ரெண்டு பேரும் சந்திச்சு என்ன சொல்றாங்க, இந்த மனிதர் தொழுகையோட நான் கிளம்பி வந்தேன், இப்ப தொழுகையோட போய் நான் சேர்ந்து போறேன் அப்படின்னு அந்த மலக்குகள் நம்மளுக்கு சாட்சி சொல்லக்கூடியவர்களா இருக்காங்கங்கிறத அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அந்த அடிப்படையில் நம்ம சுபுடைய தொழுகையில தொழுதுட்டோம்டா, ஏன்னா இப்ப நம்ம பெண்கள் என்ன செஞ்சிடறோம், வாங்க சொன்ன உடனே தொழுகிறது ரொம்ப ரேர், ரொம்ப பேருக்கு அந்த பழக்கம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கே கொஞ்ச நேரம் இருக்கே, வாங்கு சொன்ன உடனே நம்ம அந்த இருட்டுல தொழுகிறது தான் சுபுடைய தொழுகை பெண்களுக்கு ஏற்றம்.
ஆண்கள் வந்து என்ன செய்வாங்க, பள்ளிக்கு போறதுனால அவங்களுக்கு தர தெரியணும். இருட்டுல அவன் தர தெரியாது இல்லையா? அந்த காலத்துல இப்படி வெளிச்சம் இல்லை இல்ல. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுவுடைய தொழுகைக்கும் பாங்குக்கும் அரை மணி நேரம் கேப் இருக்கும். மற்ற தொழுகைக்கெல்லாம் அப்படி கேப் இருக்காது. ஆனா அந்த நேரத்துக்கு உள்ள தொழுகைக்கு மட்டும் கேப் கொடுப்போம். அப்ப அந்த அடிப்படையில ஆண்கள் பள்ளிக்கு போய் தொழுகிறதுக்கு போனாண்டாலும் நம்ம என்ன செய்யணும், பாங்கு சொன்ன உடனே சுபுவுடைய தொழுகை தொழுகக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறத முதல் சிறப்புல பார்ப்போம். ரெண்டாவது சிறப்புல பஜ்ருடைய தொழுகை நம்மளுக்கு சாட்சி, தொழுகை நம்மளுக்கு சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்கு. பஜ்ருடைய நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரம் நம்மளுக்கு சாட்சி சொல்லுமா, இந்த மனிதர் சுபுக்காக எந்திரிச்சாரு, இந்த மனிதர் என்னைய கண்ணியப்படுத்தினாரு அப்படின்னு என்ன செய்யுமா, நம்மளுக்கு சா அந்த நேரம் நம்மளுக்கு சாட்சி சொல்றதா இருந்தா நம்ம எப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவர்களாக இருப்போம். இப்ப சின்ன பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற பிள்ளைங்க, காலேஜுக்கு போயிட்டு வர்ற பிள்ளைங்க, ஏஜுக்கு வந்துட்டாலே அந்த பிள்ளைகளுக்கு அஞ்சு வேளை தொழுகையும் கடமை தான். மரணம் வரைக்கும் நம்மளுக்கு தொழுகை கடமை. அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா நம்மளுக்கு என்ன சொல்றான், உட்கார்ந்து தொழுங்க, நின்று தொழுங்க, முடியலையா உட்கார்ந்து தொழுங்க, உட்கார்ந்து தொழுக முடியலையா படுத்து தொழுங்க, படுத்து தொழுக முடியலையா சைகை செய்யுங்க, சைகையும் செய்ய முடியல, கையை தூக்கி சைகை செய்ய முடியல, கண்ணாலையாவது நீங்க என்ன செய்யுங்க தொழுங்கன்னு அல்லாஹ்வும் ரசூலும் நம்மளுக்கு கட்டளையிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு நோய் நொடியை தரல. நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளை நிறைய ஆஃபியத்தோட தான் அல்லாஹ் வாழ வைக்கிறான். அப்ப அந்த அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்துறது எதன் மூலமாக? தொழுகையின் மூலமாக. அதுவும் பஜ்ருடைய தொழுகை நம்மளுக்கு ரொம்ப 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 மகத்தான தொழுகை. பஜ்ருடைய தொழுகை நம்ம தொழுதுட்டோம்னா நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டோம், மற்ற தொழுகையை விட மாட்டோம். பஜ்ருடைய தொழுகை நம்ம தொழுதுட்டோம்னா மற்ற தொழுகையை விடுறதுக்கு நம்மளுக்கு மனசு வராது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். மூணாவதாக பஜ்ருடைய தொழுகையுடைய சிறப்பு மூணாவது என்னண்டா, பஜ்ரு தொழுகையை நிறைவேற்றினா நம்ம உள்ள என்ன செய்யும், அமைதிப்படக்கூடியதாக இருக்கு. பஜ்ருடைய தொழுகை தொழுதுட்டோம்னால நம்ம கூட ஒரு உள்ள சுக்கூனாக இருக்கு.